மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் கோவலனுடைய அருட்சிறப்பினை, தன்னுடைய மகளுக்கு குலதெய்வத்தினுடைய பெயர் வைத்த ஒரு மரபினை, குலதெய்வத்தை நேசிக்கிற வழிபடுகிற அவனுடைய பாங்கினை பற்றி பார்த்தோம். அது மட்டுமில்லை, அவன் வீரத்திலும் தீரத்திலும் ஈரத்திலும் மரத்திலும் உரத்திலும் உயர்ந்தவனாக திகழ்ந்திருக்கிறான். தன்னுடைய மகள் மணிமேகலைக்கு பெயர் வைத்த அந்த விழாவிலே அந்தணர்களுக்கெல்லாம் தான தருமங்களை அள்ளி வழங்கி இருக்கிறான். அப்படி தான தர்மம் வழங்குகிறான் கோவலன் என்பதை அறிந்த ஒரு ஏழை அந்தணர், வயது முதிர்ந்த அந்தணர் கம்பூன்றி கொண்டு கோவலனுடைய இல்லத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே மதம் பிடித்த யானை ஒன்று அந்த வயது முதிர்ந்த அந்தணரை தன்னுடைய தும்பிக்கையிலே துதிக்கையிலே சுருட்டி எடுத்து வாரி எடுத்து அவரை வதைக்க முற்படுகிறது. இதை கோவலன் பார்த்து விடுகிறான். தான தர்மம் நடத்துவதை கூட சற்று நேரம் தள்ளி வைப்போம் என்று கருதி உடனடியாக ஓடி சென்று துதிக்கையின் பிடியில் இருந்த அந்த ஏழை அந்தணரை, வயது முதிர்ந்த அந்தணரை காப்பாற்றி அவரை புறம் தள்ளிவிட்டு, அவரை புறம் ஒதுக்கிவிட்டு, அவரை காப்பாற்றி விட்டு அதற்கு பிறகு அவன் தப்பிக்க முற்படுகிற வேளையில யானை கோவலனை தாக்க முயற்சிக்கிறது. உடனே சுதாரித்துக் கொண்ட கோவலன் அந்த யானையினுடைய கொம்பை பிடித்து கொண்டு அதனுடைய பிடர் தலையிலே ஏறி யானையினுடைய கொட்டத்தை, அதன் ஆணவத்தை, மதம் பிடித்த திமிர்த்தனத்தை அடக்கி காட்டிய வீர மறவனாக கோவலன் திகழ்ந்திருக்கிறான். இதை இளங்கோ அடிகள் மிக நேர்த்தியாக தன்னுடைய காப்பியத்திலே பதிவு செய்கிறார். இதை மாடலன் கவுந்தியடிகளிடம் சொல்லுவதாகவும், கவுந்தியடிகளிடம் சொல்லு சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் படிக்கிற நமக்கும் கோவலனுடைய வீரத்தை புரிந்து கொள்ளுகிற வாய்ப்பினை அடிகள் ஏற்படுத்துகின்றார். பொய்பொரு முடங்குகை வெண்கோட்டு அடங்கி மயிரும் குன்றின் விஞ்சையன் ஏய்ப்ப பிடர்த்தலை இருந்து பெருஞ்சினம் பிறழா கடக்களிறு அடக்கிய கருணை மறவ. கடக்களிறு வீரம் பொருந்திய யானையை, மதம் பிடித்த யானையை அடக்கிய கருணை மறவன், ஏழை அந்தணரை காப்பாற்றிய வீர மறவன் என்று அடிகள் பதிவு செய்கின்றார். அது மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ பெருமைகள் கோவலனுக்கு உண்டு என்று மாடலமறையவன் சொல்லுகின்றான். பொருட்கொடையிலே மேலோங்கியவனாக திகழ்ந்திருக்கின்றான். ஏழை மறையவன் ஒருவனும் அவனுடைய மனைவியும் இல்லறத்தை நடத்துகிறார்கள் அதே ஊரிலே.
அவர்கள் பல நாள் நடத்திய இல்லறத்தில் அவர்களுக்கு குழந்தை வாய்க்கப்பெறவில்லை. எனவே ஒரு கீரிப்பிள்ளையை அவர்கள் வளர்த்தார்கள். கீரிப்பிள்ளையை தன் குழந்தையாக நினைத்து நேசித்து அன்பு செலுத்தி வளர்க்கிறார்கள். அதற்கு பிறகு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்கிறார்கள். கீரிப்பிள்ளையையும் வளர்க்கிறார்கள். ஒரு நாள் அந்த ஏழை மறையவனுடைய மனைவி தண்ணீர் எடுப்பதற்காக வெளியே செல்லுகிற பொழுது தன்னுடைய கணவனை குழந்தையை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறாள். அவனுக்கு ஏதோ ஒரு அவசர வேலை நிமித்தமாக வெளியே சென்று விடுகிறான். கீரிப்பிள்ளை வாயிலிலே இருக்கிறது. அந்த நேரத்திலே ஒரு பாம்பு ஒன்று இல்லத்திற்குள் புகுந்து விடுகிறது. எங்கே அந்த பாம்பு குழந்தையை கடித்து விடுமோ என்று கருதிய கீரிப்பிள்ளை பாம்போடு சண்டையிட்டு இரண்டாக வெட்டி பிளந்து அந்த பாம்பை கொன்று விடுகிறது. வாசலிலே வந்து அந்த கீரிப்பிள்ளை நிற்கிறது. கீரிப்பிள்ளையினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பாம்பை அடித்து கொன்று விட்டேன் என்று சொல்லும் நிமித்தமாக அந்த கீரிப்பிள்ளை வாயிலிலே வந்து நிற்கிறது. தண்ணீர் எடுக்க சென்றவள் வீட்டின் அருகே வந்து பார்த்தபோது கீரியின் வாயிலே ரத்தம் கசிந்து ஒழுகி கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு ஒரு தவறான முடிவுக்கு வந்து விடுகிறாள் அந்த பெண்மணி. எங்கே தன்னுடைய குழந்தையைத்தான் கீரிப்பிள்ளை கடித்து குதறி கொன்று விட்டதோ, தன்மேல் பாசத்தை குறைத்து விடுவார்கள் என்று கருதி தன்னுடைய குழந்தையை கொன்று விட்டதோ என்று அறியாமையால் அவசர முடிவுக்கு வந்து தான் கொண்டு வந்த பானையை அப்படியே கீரிப்பிள்ளையின் மேலே போட்டு அந்த கீரிப்பிள்ளையை கொன்று விடுகிறாள். உள்ளே போய் பார்த்தால் எந்த சலனமும் இன்றி தொட்டிலே குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கிறது. வெளியே சென்ற அந்த மறையவன் வந்து உள்ளே நுழைந்த போது அந்த செய்தியை அவள் சொல்லுகிறாள். அறியாமல் நான் பிழை செய்து விட்டேன், கீரியை நான் கொன்று விட்டேன், நம் குழந்தையை கொன்று விட்டதோ என்று நான் தவறாக எடுத்த முடிவு என்று சொன்னபோது, தவறான முடிவு, அறியாமையால் எடுத்த எடுத்த முடிவை நான் ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது, இது தோஷத்தை விளைவிக்கும், எனவே உன் கையிலே நான் உணவு உண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு அவன் வெளியே சென்று விடுகிறான். ஒரு கடிதத்தை மட்டும் எழுதி வைத்துவிட்டு இதை விவரம் தெரிந்தவர்களிடம் காட்டுக என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறான். அதற்கு பிறகு ஒவ்வொரு வணிகராக காட்டி வருகிறான். யாரும் உதவி செய்யவில்லை. கோவலன் அதை பார்த்துவிட்டு அந்த பெண்ணை அழைத்து, நான் உதவி செய்கிறேன், பெரும்பொருள் தருகிறேன், யாகம் நடத்தி அந்த தோஷத்தை கழித்து விடுவோம், அது மட்டும் இல்லை, வெளியே சென்ற கணவனையும் நான் அழைத்து வந்து உங்களோடு சேர்த்து வைக்கிறேன் என்று சொல்லி அந்த மறையவனையும் தேடி கொணர்ந்து அந்த பெண்மணியிடம் சேர்த்து வைத்து பெரும் பொருள் கொடையையும் வழங்கிய ஒரு பெரும் பொருள் கொடையாளனாக கோவலன் திகழ்கிறான் என்பதனை இளங்கோ அடிகள் காப்பியத்திலே மிக அற்புதமாக படைத்து காட்டியிருக்கிறார். தீத்திரம் புரிந்தோள் செய்துயர் நீங்க, தானம் செய்து அவள் தன் துயர் நீக்கி காணம் போன கணவனை கூட்டி ஒல்கா செல்வத்து உருபொருள் கொடுத்து நல்வழிப்படுத்த செல்லா செல்வ. இந்த செல்வம் என்பது செல்வோம் செல்வோம்னு போயிரும், நிலையில்லாதது. செல்வம் இருக்கிற பொழுது மற்றவர்களுக்கு ஈத்துவக்கும் இன்பத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஈத்துவக்கும் இன்பம் என்று நமக்கு குறள் சொல்லுகிறது. செல்வத்து பயன் ஈதல் என்று பேசுகிறது இலக்கியம். எனவே அந்த செல்வத்தை முறையாக மற்றவர்களுக்கு செலவு செய்து இல்லோர் செம்மலாக பெரும் கொடை பேராளனாக திகழ்ந்தவன் கோவலன் என்று நமக்கு மாடல மறையவன் கவுந்தியடிகளிடம் சொல்வதன் மூலமாக நமக்கு புரிய வைக்கிறார், அறிய வைக்கிறார் அடிகள். இதன் மூலமாக கோவலனுடைய ஆளுமை பண்பு நன்றாக விளக்க பெற்றிருக்கிறது என்பதனை நாம் இந்த நேரத்திலே உணர முடிகிறது. தொடர்ந்து கோவலனுடைய பெருமைகளை நாம் சிந்திப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.